அப்போ கோயில் நிர்வாகத்தால் விசாரித்து அதுக்கு முடிவு கொள்ள முடியலங்கிறதுனால அவங்க என்ன செய்கிறாங்க, காவல் நிலையத்துக்கு போகிறாங்க. காவல் நிலையத்துக்கு தகவல் கொடுக்கும்போதே போலீஸில் சொல்லலாம் போதே ரெக்கமெண்டேஷனோட போயிடுறாங்க.
ரெக்கமெண்டேஷன்ல போறாங்க.
ரெக்கமெண்டேஷனில் போகிறாங்க. ரெக்கமெண்டேஷன் அப்படிங்கிறது செக்ரட்டரியேட்டில் வேலை செய்கிற ஒரு உயர் அதிகாரி அப்படிங்கிறது தான் இது வரைக்குமே கிடச்சிருக்கிற தகவல். அது இல்லை இல்லை லோக்கல் லோக்கலில் இருக்கிற அரசியல் அரசியல்வாதி அல்லது ஒரு ஒரு மந்திரி என்று சில நாள்லாம் சொல்லப்படுது. அது உறுதி செய்யப்படவில்லைன்னு வைங்களேன். ஆக மொத்தம் ரெக்கமெண்டேஷனில் போனதுனால தான் இந்த வழக்கு வந்து ஸ்ட்ராங்காக விசாரிக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு போச்சுங்கிறது இந்த நடவடிக்கையெல்லாம் நமக்கு காட்டுது. ஏன் என்ன நடவடிக்கைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் நாள் வந்து கொண்டுட்டு போகும்போது அவன் பையன் அவருடைய தம்பி வந்து நவீனும் கூட போகிறான். நவீனும் கூட கூட்டிகிட்டு போயிட்டு நைட்டில் வந்து டேய் சொல்கிறா என்னடா நகை எடுத்தேடா அப்படி கேட்டுட்டு அதை கொஞ்சம் சைலண்டாக விட்டுறாங்க. விட்டுட்டு மறுநாள் காலையில் இருபத்தி ஏழாம் தேதி சாயந்தரமே அவர் காவல் நிலையத்துக்கு கொண்டு போயிட்டார். எதுக்கு இருபத்தி ஏழாம் தேதியை பதிவு பண்ணுறோன்னா, இருபத்தெட்டாம் தேதி சாயந்தரம் தான் வந்து அவர் இறந்து போகிறார். அது வரைக்குமே வந்து இப்போ நடந்த சம்பவம் நடந்த நடந்தது எப்போ அப்படின்னா காலையில் சுமார் ஒம்பது மணிக்கு, இருபத்தேழு காலையில் ஒம்பது மணிக்கு. சாயந்தரமெல்லாம் வந்து போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டாங்க. அங்கேருந்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவர் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே அவர் வந்து அவரை கைது செய்திருந்தால், விசாரணை செய்திருந்தால் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் அவர் வந்து போய் என்ன செய்யணும், ப்ராப்பர்ட்டி ரெக்கவர் பண்ணிவிட்டு அல்லது விசாரணையை முடிச்சுட்டு அவனை வந்து நீங்கள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திக்கணும். நீதிமன்றத்தில் ஆஜர் கஸ்டடி எடுத்துகிட்டு வந்து மறுபடியும் விசாரிக்கணும். இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு முன்னா மேலே காவல்துறையில் வச்சுருந்துருக்க முடியாது, வச்சிருக்கக்கூடாது கூடாது வச்சிருக்கக்கூடாது.
கூடாது.
ஸோ அங்கே தான் வந்து எல்லை மீறல் நடந்து நடந்திருக்கு அப்படிங்கிறத வந்து உயர்நீதிமன்றம் சுட்டி காட்டுது. இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு மே மேலே நீங்கள் காவல் நிலையத்தை வச்சு, அப்போ அதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா லோக்கல் போலீஸ் விசாரிக்காமல் ஒரு ஸ்பெஷல் பார்ட்டி அப்படிங்கிற பார்ட்டியை வந்து அவங்க புறமே பார்த்தீங்கன்னா அனுபவம் மிக்கவர்களாக இல்லை. இந்த இந்த காவல்துறையில் வந்து இப்போ காவல்துறையில் இப்போ கொலை குற்றம் சாட்டப்பட்ட இந்த ஐந்து பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த ஐந்து பேருமே அனுபவம் மிக்கவர்களாக இல்லை. எல்லாம் வந்து ஸ்பெஷல் பார்ட்டி அப்படிங்கிறது வந்து எதுக்கு பயன்படுத்துவோம் அப்படின்னா, ஒரு பிடிக்க முடியாத குற்றவாளியை பிடிப்பதற்கு பிடிப்பதற்கு நான் பயன்படுத்துவோம். ஒரு கிரைமை விசாரிக்கிறதுக்கு கிரைம் பார்ட்டி தான் கூப்பிடுவோம். கிரைம் பார்ட்டி வேறு, ஸ்பெஷல் பார்ட்டி வேறு. கிரைம் பார்ட்டி அப்படின்னா என்ன அப்படின்னா, பல்வேறு குற்றவாளிகளை வந்து பிடித்து அவனுடைய ஸ்டைல் ஆஃப் ஃபங்க்ஷனிங் என்னங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வந்து கேள்விகளை கேட்டு கண்டுபிடிக்கிறவங்க தான் கிரைம் பார்ட்டி. இவங்க வந்து ஸ்பெஷல் பார்ட்டிங்க வந்து ஒரு அடிதடி பண்ணுறவன், ரவுடியத்தனம் பண்ணுறவன், அவங்கள வந்து பிடிச்சிட்டு வந்து என்னங்க அவனை பிடிச்சிட்டு வந்து அது அதுக்கு வேறு மாதிரியான விசாரணையை விசாரித்து அவனை வந்து உள்ளே அனுப்புகிற வரைக்கும் ஃபாலோ பண்ணுறவங்க தான் வந்து ஸ்பெஷல் பார்ட்டி.